ஒரே
என்ன தேய்ச்சிட்டு போனீங்களா இல்லை வேர்த்து இருக்கா?
இல்லை, வேர்த்து இருக்குங்க அவருக்கு. என்ன மாதிரி ப்ரோ சேலஞ்ச் பண்ணுறீங்க?
டெய்லி வந்துட்டு இந்த மலையை நாலு டைம் ஏறுறது ப்ரோ. வந்து 618வது நாள், 1000 நாள் சேலஞ்சு ப்ரோ. இதில் வந்துட்டு டைமிங்கில் கின்னஸ் ரெக்கார்டு அடிக்கணும். அதுக்கப்புறம் 1000 நாள் சேலஞ்சு, அது ரெண்டுலேயும் வந்துட்டு கின்னஸ் ரெக்கார்டு வாங்கணும் ப்ரோ.
ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஏறி இறங்குறீங்க?
டெய்லி 4 வாட்டி ப்ரோ.
இப்போ இன்னைய டே வந்து ஒரு வாட்டி ஏறி ஏறி இறங்கிட்டீங்க.
இப்போ ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்திருக்கிறேன். இன்னும் 3 டைம் ஏறுவோம் ப்ரோ.
நாங்கள் வந்து டாப்பேட்டிலேருந்து வரோம், திருச்சி டிஸ்ட்ரிக்கு S3 fitness ஜிம்மிலேருந்து எல்லாருமே வரோம்.
ஓகே.
உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு தான் வந்தோம் வரும்போது.
சரி லைவ் வீடியோ டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அதான் சரி உங்களை பார்த்ததே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி சரி ப்ரோ, ரொம்ப நன்றி.
அப்படியே எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட். ராம்சுதன்,
ராம் சுதன் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்துட்டு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்துட்டு ஆதரவை தாங்க. ஸோ ஃபிட்னஸ் சென்டர் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு மென்மேலும் அவங்க வந்து வளரணும். நம்மளுக்கும் அவங்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்களும் நல்லபடியாக சீக்கிரம் நல்ல பேரோட
கண்டிப்பாக.
Okay bro.
Trekking போயிருக்கோம். 10 மலைக்கு ஏறி இறங்கியிருக்கோம். இது 11வது மலை. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மலையிலையும் ஒருத்தர் வந்து 600 டைமுக்கு மேலே ஏறி இறங்கியிருக்காரு.
ஏன்னா 600வது நாள்,
600வது நாள், ஒரு நாளைக்கு 4 முறை ஏறி இறங்குறாரு இந்த மலையில். உண்மையாக அவர் 1000 தடவைக்கு மேலே ஏறி இறங்கணும்னு அவர் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. 4000
1000 நாள்.
1000 நாள் தம்பி, 1000 நாள் ஏறணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து உடற்பயிற்சி செய்யாமல் சும்மா ஒரு ஒரு கோல் இல்லாமல் லட்சியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நிலையில் தன் வாழ்க்கையில் இதை இந்த மலை ஏறி இறங்குறதே ஒரு லட்சியமாக ஆக்கி இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மிஸ்டர் தீபக் அவர்களை தாப்பேட்டை, திருச்சி மாவட்டம் தாப்பேட்டிலேருந்து இருக்கக்கூடிய S3 fitness சார்பாக நாங்கள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் அவருடைய பயணத்தினால் அவர் கால் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக நிறைய இடங்களில் டேர் ஆகிருக்கு, கிழிஞ்சிருக்கு. அதையும் பொருட்படுத்தாமல் அவருடைய கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. எல்லா இளைஞர்களும் இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்மளும் வாழ்க்கையில் உழைச்சோம் அப்படின்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். இன்றைக்கி மலை உச்சியில் நிற்கக்கூடிய நாம் தீபக் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி உயரமான இடத்துக்கு இன்னும் அவர் போகணும். இந்த அவருடைய சேனல் வந்து நல்லா இன்னும் இதாகணும். அவருடைய மிஸ்டர் கரிகாலன் 294 அப்படிங்கிற அந்த பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, thank you.
ஆக்சுவலாக இந்த மலைக்கு வரணும்னு நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். வரணும்னு ஒரு ஆசை. இங்கே வந்தோம். வர்றப்ப தம்பி தீபக் பார்த்தோம். ஒரு நாளைக்கு நாங்கள் பேசினோம். ஒரு நாளைக்கு 4 டைம் ஏறி இறங்குறா 2 ஹவர்ஸில். நாங்கள் மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தோம் எப்படி இந்த 2 மணி நேரம் வந்து 2 மணி நேரத்தில் 4 தடவை அவர் ஏறி இறங்குறாருன்னு. ரொம்ப அவரை பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்களுக்கும் வந்து எங்கள் கூட வரவங்க இந்த ஒரு டைம் ஏறுறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு எங்கள் கூட வந்தவர் ஒருத்தர் பாதியில் கூட திரும்பி கீழே போயிட்டார். ரொம்ப சிரமமான இடமா இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஏறுற வழியும் பொருட்படுத்தாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கோலை அச்சீவ் பண்ணுன்ட்டு அவரோட கோல் பார்த்தீங்கன்னா 1000 டேஸ், அதாவது 1008 நாள் நியர்பை 1008 நாள் ஏறணுன்றது அவர் கோல். இதோட கிட்டத்தட்ட 618வது நாள் இன்றைக்கி ஏறி இருக்கார். அவர் காலெல்லாம் பார்த்தா பார்க்க பாவமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த கோல் அச்சீவ் பண்ணுறப்ப அதெல்லாம் அவருக்கு ஒரு பெருசாகவே தெரியலை. எங்களுக்கு வந்து அவரை பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் கூட வந்த பசங்களே அவர் நடக்கிறத 4 தடவை பார்த்துட்டு முடியாதவங்க சொன்னவங்களும் மேலே ஏறி வந்திருக்காங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 அடி நியர்பை வந்து ஹைட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப செங்குத்தாக இருக்குது.
எந்த
பாதி தூரத்தில் பார்த்தீங்கன்னா காற்று அடிக்கிற காற்றுல நம்ம கீழே விழுந்துருமோன்னு ஒரு பயம் பெருசாக இருக்குது. அந்த பயத்தையும் மீறி அவர் வந்து ஒரு நாளைக்கு 4 தடவை ஏறி இறங்குறாருன்னா அதுவும் 2 மணி நேரத்தில். நாங்கள் ஏறுறதுக்கே கிட்டத்தட்ட 1.5 ஹவர் ஆகுது. அவர் 4 டைம் 2 மணி நேரத்தில் ஏறி இறங்குறது மிகப்பெரிய விஷயம். எல்லாத்துக்குமே காரணம் வந்து அவரோட வந்து ஒரு உழைப்பு தான். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு வெறுங்கால தான் நடக்கிறாரு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நினச்சா ஷூ போட்டு கூட நடக்கலாம், யாரும் ரொம்ப இது பண்ண போகிறதில்ல. ஏன்னா இதுக்காக ஒரு போராடுறப்ப ஒரு எந்த ஒரு இதையும் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெறுங்கால தான் ஏறி இறங்குறாரு. அவர் காலெலாம் பயங்கர வெடிப்பாக இருக்குது. அதனால் இவரை வந்து ரொம்ப நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். மிஸ்டர் கரிகால சோழன் 294 வந்து அவரோட ஐடி இருக்குது.
294.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவர் வந்து மேலும் மேலும் வளர்ந்து இந்த இதை அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணி ஒரு லெவலுக்கு போய் நம்ம அரசாங்கம் இதெல்லாம் பார்க்கணும். பார்த்து இந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் மேலே கொண்டு வந்தால் விளையாட்டுத்துறையில் வந்து நிறையா பேர் வந்து இப்போ போகிறதில்ல.
விளையாட்டுத்துறையில் அவர் வாய்ப்பு
யங்ஸ்டர்ஸ் வந்து வேறு தப்பான வழியில் நிறையா போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ பார்க்குறோம், எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறோம், நிறைய உங்களுக்கே தெரியும் நம்ம டைமை எப்படி வேஸ்ட் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா பசங்க வந்து இதை பார்த்து நிறைய மாறி சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்ஸ்பயர் ஆகும்.
இதே கவர்மெண்ட் வந்து அவருக்கு நல்ல ஒரு வழியை கொடுத்து ஒரு நல்ல ஒரு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கும் வந்து நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது வந்து இப்போ நேராக நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் வந்து அவர் விஷ் பண்ணுறோம்.
அரசு வேலை வாய்ப்பு.
ஆனால் நீங்களாம் நேரில் வர முடியாது. அதனால் இது மூலியமாக கவர்மெண்ட்டுக்கு போச்சுன்னா அவருக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லோரும் தயவு செய்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்களோட இது சார்பாக அவர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி ப்ரோ.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் என்னன்னா, நாங்கள் இவரை பற்றி பேசி இதெல்லாம் நாங்கள் சொல்ல தான் முடியும். இந்த வீடியோ வைரல் ஆக்கிறதும் எல்லாமே வியூவர்ஸ் கையில் தான் இருக்குது. நம்ம எது எதுக்காக என்னென்னமோ செலவு பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணுறோம், கண்டதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் ஒரு கனவை வந்து ஒரு லட்சியமாக எடுத்து அவர் கஷ்டப்படுறத பார்த்தா எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. நம்மளால் ஒரு தாட்டி ஏற முடியல, ஆனால் ஒரு நாளைக்கு 4 முறை இவர் ஏறி இறங்கிட்டு வர்றதை பார்த்தா ரொம்பவே சிரமமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்குங்க வியூவர்ஸ் எல்லாமே ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
அவர் இன்னும் மிகப்பெரிய ஆளாக வரணுன்ட்டு நம்ம S3 fitness centre சார்பாக எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சூப்பர் ப்ரோ, கண்டிப்பாக நீங்கள் பெருசாக வருவீங்க, எங்களுக்கு இந்த நம்பிக்கை இருக்குது.
இது வந்து என்ன மலை இது? இந்த மலையோட பேரை சொல்லுங்க. கொண்டரைக்கு.
கொண்டாடிங்க மலைங்க.
அனைவருக்கும் வணக்கம். சாரி, தீபக் தானே? தீபக் ப்ரோ பார்த்து தான் இந்த கொண்டரங்கி மலைக்கே வந்தோம். இவரை பார்த்த அப்புறம் தான் அதை பார்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டே வந்தது. நான் வந்து S3 fit ஃபேமிலியிலேருந்து வரோம். ஃபிட்னஸ் சென்டர்லேருந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, அங்கிருந்து வரோம். அந்த வீடியோ நான் வீக்லி ஒன்ஸ் ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். ஆனால் இங்கே வரணுன்ற நோட்டம் வந்து தீபக் ப்ரோ பார்த்து தான். ஏன்னா அவர் வந்து 1000 முறை ஏறணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து 618வது முறை ஏறி இருக்கார். ஒரு நாளைக்கு 4 முறை ஏறி இருக்கார்.
ஒரு முறை எங்களால் ஏறி இறங்க முடியல, அவர் 4 முறை ஏறுறாரு ஒரு தாட்டி.
சரிங்களா? இப்போ நான் இதை எதுக்கு
அவர் காலை பார்த்தா எங்களுக்கே கஷ்டமா இருக்கு. ஒரு நிமிஷம் காலை காமிங்களேன், அங்கே பாருங்க, எனக்கே கஷ்டமா இருக்கு இந்த காலை பாருங்க. சப்பா
இப்போ நான் வந்து இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சிலர் கேட்கலாம், இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் தேவையான்ட்டு. எது ஏதோ பண்ணுறது, பொண்ணு பின்னாடி போகிறது, போதை பின்னாடி போகிறது, இன்னும் நிறைய விஷயம் தீய பழக்கங்களுக்கு பின்னாடி
வந்ததை அவுத்து போட்டு ஆடுவாங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
போகிறத விட இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் ஹெல்த் வைஸும் மென்டல் வைஸும் பண்ணுறது, ஸ்ட்ராங் ஆகிறது பண்ணுறதுல தப்பே இல்லை. ரெண்டு விஷயம், நம்ம ஏதாவது தப்பான விஷயங்களோ இல்லை போதை விஷயங்களோ போனோம்னா நம்ம மட்டும் சஃபர் ஆக மாட்டோம், நம்ம ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சஃபர் ஆவாங்க.
Karikalan Cholan 294 அப்படிங்கிற ஒரு ஐடி.
சப்போர்ட் பண்ணுங்க.